வணக்கம் நண்பர்களே. எங்கள் கடையில் ஒன்று எனக்கு சம்பளம் ஏற்றலை. எல்லாருக்கும் மாதிரி தான் எனக்கும் சம்பளம். ஆனால் நான் வந்துட்டு காலையில் ரொட்டி போடுறேன். வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட வேலைகளை பழகி எல்லாத்துலேயும் கைதேர்ந்து இப்போ எங்கள் கடையிலேயே இப்போ ஒரு பெரிய ரொட்டி மாஸ்டராக இருக்கிறேன். பெருமைக்கு சொல்லலை, உண்மையிலே சொல்கிறேன். சம்பளம் ஏற்றுவாங்கன்னு சொல்லி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாம் பண்ணி வேஸ்ட்டாக போச்சு. இப்போ ரெண்டாவது வருஷம் எனக்கு ஏற்றலை அப்படின்னா ஏற்றுனா தான் இருப்பேன், இல்லைன்னா நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி அவங்க என்னை விடலை அப்படின்னா நான் பிரச்சனை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு அப்புறம் நம்மளோட தமிழர்கள், முதலாளி தமிழால் தான், நம்மளோட தமிழர்கள் பிழைப்புக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னா, வறுமையினால் இந்த கடைக்கு வர்றாங்க அப்படின்னா, இவங்க அவங்கள அவங்க மனசில் நான் பண்ணது இருக்கும் தானே மனசில் அப்படின்னு நினச்சி எனக்கு எங்கள் முதலாளியை எதிர்த்து சண்டை போடவோ சம்பளம் கேட்டு சண்டை போடுறதுக்கு தைரியம் வர மாட்டேங்குது. பேசாமல் 10ஓட 11னா இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் தோணுது. நான் ஏதாவது சண்டை சச்சரவு பண்ணி அவங்க எனக்கு தரலன்னாலும் நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லி சண்டை போட்டு நான் இங்கேருந்து நான் இந்த நாட்டை விட்டு வெளியாகிறேன்னு வச்சுக்கோங்க, என்னை விடலைன்னா சண்டை போட்டு. அப்போ எனக்கு அப்புறம் இங்கே நம்மளோட தமிழர்கள் யாராவது வந்தாங்கன்னா பசங்க யாரையாவது அவங்க வந்துட்டு என்ன மனசில் வச்சு தானே ஹேண்டில் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தெரியாதுல்ல, புதுசாக வர்றவங்களுக்கு. எனக்கே தெரியாமல் நான் வந்துட்டு மற்றவங்க நம்மளை தொடர்ந்து பின்னாடி நம்மளை மாதிரி வரக்கூடியவங்களுக்கு நான் ஒரு தொந்தரவை க்ரியேட் பண்ணி வச்சுட்டு போன மாதிரி ஆகிடுமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு ஏன் அப்படிலாம் தோணுதுன்னே தெரியல. மண்டை காயுது சம்பளத்தில். ரொம்ப வறுமையில் போய்கிட்டு இருக்கேன். இந்த மாதம் காய்ச்சல் வந்து 3 நாள் லீவு, அதுக்கு மெடிக்கல் செலவுக்கு அட்வான்ஸு, ரீசார்ஜுக்கு 30 வெள்ளிக்கு மேலே ரீசார்ஜுக்கு வாங்கியிருக்கேன். 130 வெள்ளி 140 வெள்ளி அட்வான்ஸ் மட்டுமே வாங்கியிருக்கேன். 3 நாள் லீவு. இந்த மாதம் 24,000 ரூபா அனுப்புறதுக்கு நான் எதுக்கு வெளிநாடு வரேனே தெரிய மாட்டேங்குது எனக்கு. ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எதுக்குடா வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படின்னு. காசை சம்பாதிச்சு அனுப்ப முடியலையே. ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மறுவாழ்வு மையம் வச்சு சேவை செய்யணும். நம்மளோட லட்சியத்துக்கெலாம் ரொம்ப நாள் இருக்குது. அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலில் இவ்வளவு நெருக்கடியான நேரத்துலையும் நேரமில்லாத வாழ்க்கையிலையும் நான் லைவுக்குன்னு நேரம் ஒதுக்குறது. நம்மளோட லட்சியத்தை எதிர்க்க நம்ம அடையிறதுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பாதை இல்லையே, இது மூலமாவது ஏதாவது பண்ணிக்கிட்டா இதில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இறைவா.